கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். உங்கள் பிதாக்களுக்கு நான் கொடுத்த தேசத்திலே நீங்கள் குடியிருப்பீர்கள், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். இதுதான் கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். இஸ்ரேல் மக்கள் யோசுவா காலத்துக்கு பிறகு பின்மாற்றம் அடைந்து அந்நிய தேவர்களை நாடி அதை ஆராதித்து வந்ததின் நிமித்தம் தேவனுடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டதின் நிமித்தம் மீதியானியர் போன்ற சத்துருக்களுக்கு கர்த்தர் இஸ்ரேல் மக்களுடைய தேசத்தை பங்கிடும்படியாக, அவர்களுடைய தேசத்தை சூறையாடும்படியாக செய்தார். அது நிமித்தம் இந்த மக்கள் மனம் வருந்தி தேவனிடத்தில் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திருந்துகிற போது கர்த்தர் திரும்பவும் அவர்களை விரட்டி அடித்து அவர்களுடைய தகப்பனாருக்கு கொடுத்த தேசத்திலே அவர்கள் குடியிருக்கும்படி கர்த்தர் இஸ்ரேல் மக்களுக்கு கிருபை பாராட்டினார். அதுபோல தான் இன்றைக்கு நீங்கள் கூட எத்தனையோ உங்களுடைய தகப்பனாருடைய சொத்தை இழந்து கலங்கி கொண்டு இருக்கலாம். இந்த சொத்தெல்லாம் என் கையில் வந்து சேருமா என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கலாம். எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏன்னா அவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்துக்கிறார். உங்கள் தகப்பனாருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் ஆளும்படியாக, அதை நீங்கள் அனுபவிக்கும்படியாக கிருபை பாராட்டுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரு தகப்பனார் அவருடைய மனைவி இறந்ததின் நிமித்தம் இரண்டாவது திருமணம் முடித்தார். முதல் மனைவியுடைய மகனை இரண்டாவது மனைவி மிகவும் கொடுமைப்படுத்தி விரட்டி அடித்து விட்டார். அவருடைய தகப்பனார் மறைவுக்கு பிறகு இந்த நிலைமை அந்த மகனுக்கு ஏற்பட்டது. அந்த மகனோ வாழ வழி இல்லாமல் மிகவும் அலைந்து திரிந்து ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு சேர்ந்து தன்னுடைய வயிற்று பசிக்கு வேலை பார்த்து சம்பாதித்து வந்தான். அப்பொழுது திடீரென்று ஏற்பட்ட ஒரு விபத்தில் அவருடைய சித்தி மற்றும் சித்தியுடைய மகன் இப்படியாய் இறக்க நேரிட்டது நிமித்தம் திரும்பவும் அந்த மகனுக்கு அவருடைய தகப்பனாருடைய சொத்து வந்து சேர்ந்தது. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து உங்களுடைய தகப்பனாருடைய சொத்து திரும்பவும் உங்கள் கையில் வந்து சேர கிருபை பாராட்டுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.